Hi friends, அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் பாஜகவினருக்கு ஒரு தரமான மகிழ்ச்சியான ஒரு செய்தி வந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லாங்க. தமிழ்நாடு டைம்ஸ் அப்படிங்கிற பிரபல பத்திரிகை நிறுவனம் முக்கியமா சர்வே எடுப்பதற்காகவே இவங்க வந்து அவங்களுடைய நாளிதழை நடத்திட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த தேர்தல் நேரத்துல தற்போது மத்திய சென்னை பகுதியில அவங்க எடுத்த கருத்து கணிப்புல நம்ம பாஜகவுடைய வினோஜ் பி செல்வம் அவர்கள் வந்து வெற்றி பெறுவார், கண்டிப்பா அவர் தான் வெற்றி பெறாரு அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து அவங்க கருத்து கணிப்புல தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமா நம்ம வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு முப்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு பெர்சன்டேஜ் வாக்குகளும், தயாநிதிமாறன் அவர்களுக்கு திமுக சார்பில் முப்பது புள்ளி ஐந்து பெர்சன்டேஜ் வாக்குகளும், அதிமுகவுக்கு பதினஞ்சு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளும், நாம் தமிழருக்கு ஜீரோ பாயிண்ட் புள்ளி அஞ்சு பெர்சன்டேஜ் வாக்குகளும் பதிவாயிருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு ரிசல்ட் வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி பாஜக இதுல உள்ள வந்தது, எப்படி ஜெயிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவிற்கு மத்திய சென்னை மக்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்ப்பலை கிளம்பியிருக்கு. தயாநிதிமாறன் ஓட்டு கேட்க போன அனைத்து இடங்களிலும் தயாநிதிமாறன் விரட்டி அடிக்கப்பட்டுள்ளார். நீங்க சமீபத்துல இப்ப நீங்க வீடியோ பார்த்தாலே தெரியும், தயாநிதி மாறனை மக்கள் வந்து கேள்விகளால கிழித்தெடுத்து தயாநிதி மாறனே ஒரு கட்டத்துல டென்ஷன் ஆகி மக்களே திட்டாரு. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலைய திமுக வந்து மத்திய சென்னை பகுதியில சம்பாரிச்சிருக்கு. மத்திய சென்னை மட்டும் இல்லைங்க, தென் சென்னை என மொத்தமா திமுகவிற்கு சென்னை பகுதியில மிகப்பெரிய கெட்ட பேரு. அதற்கு முக்கிய காரணம் வந்து தற்போது வந்த மழை வெள்ளம், இதுல மக்கள் பட்ட படாத பாடுதான் இதற்கு மிக முக்கிய காரணம். ஆனா இந்த நேரத்துல நம்ம பாஜகவுடைய வினோஜ் பி செல்வம் அவர்கள் வந்து இந்த மழை காலங்களாக இருக்கட்டும் மற்றும் வெள்ளத்துல மக்கள் வந்து சிக்கிய நேரமாக இருக்கட்டும், அபார்ட்மெண்ட்ல வந்து மக்கள் நிறைய பேர் வந்து சிக்கியிருந்தாங்க. இந்த நிலையில அனைத்து மக்களுக்கும் உணவுகளை ஏற்பாடு செய்து அங்கு வந்து உணவுகள் வந்து ஒவ்வொரு பகுதியிலும் மழை வெள்ளத்துல படகுல சென்று வினோஜ் பி செல்வம் அவங்க வந்து ஒரு பத்து நாள் ஐந்து நாட்களுக்கு வந்து அங்க உள்ள மக்களுக்கு உணவு, செலவுக்கு பணம் என அங்கு உள்ள மக்களை தன்னுடைய குடும்ப மக்கள் போல வினோஜ் பி செல்வம் அவர்கள் வந்து பார்த்து கொண்டாரு. இதனாலேயே மத்திய சென்னை மக்கள் வந்து கண்டிப்பா இந்த வாட்டி வினோஜ் பி செல்வம் அவர்கள் எலெக்ஷன்ல நின்னார்னா அவருக்கு தான் ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருந்தாங்க. அதே மாதிரி தற்போது பாஜக சார்பில் நம்ம வினோஜ் பி செல்வம் அவர்கள் மத்திய சென்னை தொகுதியில வந்து நிற்கிறாரு. அதனாலதான் திமுக தயாநிதிமாறன் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் அவருக்கு வந்து விரட்டி அடிக்கப்படுகிறார். வினோஜ் பி செல்வம் செல்லும் இடமெல்லாம் ஆரத்தி எடுத்து மக்கள் வந்து அவர் வந்து வரவேற்கிறாங்க. இதுல முக்கியமான ஒரு தகவல் என்ன, மத்திய சென்னை பகுதியில தான் எதிர்கட்சிகள் மற்றும் ஆளுங்கட்சிகள்லாம் பணம் கொடுத்தும் மக்கள் வந்து வாங்கல. ஏன்னா அந்த அளவுக்கு கடுப்புல இருக்காங்க. இப்போ நீங்க இந்த டிசம்பர் மாசம் வந்து மழை பெஞ்சாலும் சென்னை வந்து மிதக்கும் தான். இதற்கு முக்கிய காரணம் இந்த அதிமுக திமுக மாறி மாறி ஆட்சி செய்து சென்னையை குட்டிச்சோறாக்கி வச்சிருக்காங்க. இதனாலே மக்கள் வந்து திமுக அதிமுக மேல கடுப்புல இருக்காங்க. இந்த நிலையில நம்ம வினோஜ் பி செல்வம் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல அங்க வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதை தான் இந்த கருத்து கணிப்புல இவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பத்திரிகை வந்து வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. வினோஜ் பி செல்வம் அவர்கள் வெற்றி பெற நம்ம சேனல் சார்பா வாழ்த்துக்கள். Thank you friends.